ஹாய் காய்ஸ், நான் உங்களை ஆர்டிஸ்ட். இது நம்ம காரைக்கால். நான் இங்கெல்லாம் நான் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, புதுசாக ஒரு ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கேன். அந்த ஸ்டூடியோக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற பிளானிங்ல இருக்கேன். நம்ம ஸ்டூடியோ ஒர்க் ஷூட்டிங் வந்து நிறைய எடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைரன் படம் ஷூட்டிங் தான் எடுத்திருந்தாங்க. அங்கே பாரு, நம்ம காரைக்கால் லொக்கேஷனே வந்து வேற லெவலில் இருக்கும். சைரன் படம் ஒரு ஃபைட் சீன் பார்த்து ஞாபகம் எடுத்து பண்ணிருக்காங்க. பட் நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒரு ஸ்டூடியோ ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அந்த ஸ்டூடியோ நேம் வந்து ஆக்டர் இஸ்மாயில் என்டர்டைன்மெண்ட் ஸ்டூடியோ வைக்க போகிறோம். அதில் வந்து எடிட்டிங், சினிமாக்கு சம்மந்தமாக எடிட்டிங்கு, டப்பிங்கு, மியூசிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண மேரேஜ், காது குத்து, எதுவாக இருந்தாலும் A to Z birthday இருந்தாலும் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் தரமாக பண்ணி தரோம். அதே மாதிரி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து சன் பிக்சர்லாம் இருப்பாங்களா, கலாநிதி மாறன் கம்பெனி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஆக்டர் இஸ்மாயில் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கேமரா வேணாலும் வாடகைக்கு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ஒரு ஃப்ளாஷ் இல்லை ஃப்ளாஷ் வாங்கிக்கலாம், லைட்டிங்னா லைட்டிங் வாங்கிக்கலாம், ஸ்டாண்ட் இல்லை ஸ்டாண்ட் வாங்கிக்கலாம். அப்புறம் லேப்டாப் தேவைப்பட்டா கூட நம்ம லேப்டாப் செகண்ட்ஸ் இல்லை, பட் நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா வாடகைக்கு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு அஃபிஷியலாக உண்டு. இன்னும் நம்ம செய்ய போகிறோம்னா, நம்ம இந்த ஓப்பன் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று வச்சிருக்கோம். அது நான் விரைவில் ஷார்ட்டாக சொல்கிறேன். உடனே சொன்னால் உங்களுக்கு ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஆஃபர் ஒன்று, ஒரு பிக் ஆஃபர் ஒன்று பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஆஃபர் உங்களுக்கு பண்ணி தரேன். அதே மாதிரி இப்போ என்ன செய்ய போறோம்னா, இது கண்டிப்பாக என் கார் கிடையாது, என் நண்பன் காரு, செல்லா கார், ஓகேவா? இப்போ அந்த கார் தான் எடுத்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக இப்போ என்ன விஷயம் பண்ணாலும், நம்ம ஸ்டூடியோவில் வந்து ஒரு 10 இயக்குனரை வந்து உருவாக்குறோம் டேரக்டரா, ஓகேவா? கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சான்ஸ் இல்லாமல் நிறைய பேர் எப்படி போகணும்னு தெரியாம ஒரு 10 படத்தில் ஒர்க் பண்ணிட்டு கூட ப்ரொடியூசர் கால் சொல்லிட்டு நம்ம வந்து டேரக்டர் ஆக முடியுமா இருப்பாங்க. புதுசாக இப்போ தான் நான் வரேன், எனக்கு எதுவுமே தெரியாது, கதை என்கிட்ட இருக்குது, எப்படி காசு பணம் இல்லை, கேமரா எல்லாம் எப்படி ஆங்கிள் பண்ணி தெரில, கதை ஒண்டி இருக்கு, சில பேர் கதை ஒண்டி இருக்கும், பட் கதையில எழுதி வச்சிருப்பாங்க, அது எப்படி டைரக்ஷனாக கொண்டு போகணும்னு தெரியாது. எதுவாக இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் 10 இயக்குனருக்கு நான் ப்ரொடியூசர் பண்ண போறேன். எப்படி 10 இயக்குனரை நான் வந்து தயாரிப்பாளராக மாற போறேன் என் கம்பெனியில். கண்டிப்பாக 10 டேரக்டரை வந்து உருவாக்கி என் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணும்போது மொத்தம் காரில் பேசிட்டு போவாங்க. சீக்கிரம் தொர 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 10 லாக் ஆயிடுச்சு. லாக். இப்போ வந்து 10 உங்களுக்கு வந்து லைட் போட்டு போவோம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பட் போயிட்டே பேசிட்டு போவோம். இப்போ 10 இயக்குனர் வந்து நான் வந்து உருவாக்க போகிறேன். அதுதான் ஆக்சுவலாக 10 இயக்குனர் வந்து உருவாக்க போகிறேன். உங்களுக்கு வந்து என்ன கான்டாக்ட் பண்ணணும்னா நான் தனி நம்பர் ஒன்று நான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என் நம்பர் தான், ஒரு ஆக்டராக இருந்தாலும் சரி தான், ஒரு விஐபியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பர்சனல் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9488549867 இந்த நம்பர் தான் லாஸ்ட் வரைக்கும் நான் வச்சிருக்கேன் ஆக்சுவலாக, ஓகேவா? இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்கிட்ட வந்து கதை சொல்லலாம் ஆன்லைனில். அந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ப்ரொடியூசர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். கண்டிப்பாக இந்த 10 படத்துலையும் நான் தான் ஹீரோவாக இருப்பேன், ஓகேவா?
அதை 10 படத்துலயும் நான் தான் ஹீரோவா இருப்பேன். அதான் மெயின், புரிஞ்சுங்க. அது விருப்பப்பட்டா மட்டும்தான் என் கதை லைனுக்கு வாங்க. என்ன வந்து ஹீரோவாக்கி நீங்க படம் எடுக்கணும்னா கண்டிப்பா வாங்க. திருப்பியும் சொல்றேன், இந்த 10 படத்துலயும் ப்ரொடியூசர் நான் தான். உங்களுக்கு 5 காசு செலவு கிடையாது. A to Z செலவு இல்லை, நான் பார்த்துப்பேன். நீங்க தங்குறதுல சாப்பாட்டுல இருந்து உங்களுக்கு என்ன கதையில எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன். ஆக்சுவலாக வந்து மெயினாக எதை பார்த்துக்கிறாலும் நம்மளை பார்த்துக்கணும். முதல்ல சீட் பெல்ட் முதல்ல போட வண்டி இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே போடாதீங்க. கண்டிப்பாக பக்கத்து சீட்லேயே நீ சீட் பெல்ட் போட்டு, நான் போட்டால் சவுண்ட் நிற்கல பார்த்தீங்களா. அங்கே கேமராமேன் வந்து டிஓபி ஃபமீன் எடுத்துட்டு இருக்காப்புல. பட் அதனால அவர் போட முடியல. அவர் ஒரு ஆல்பம் சாங் பண்றாரு. அதெல்லாம் விடுங்க. நம்ம ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணும்போது actor Ismail entertainment studio open பண்றேன். உங்க கல்யாணம், மேரேஜ், காது குத்து, பர்த்து, A to Z ஓகேவா, எதுவாக தான் எனக்கு சொல்லுங்க. இல்லை உங்களை ஹீரோவாக்கி காமிக்கணும் தனியாக சாங் மாதிரி எடுக்கணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை பொண்ணு மாப்பிள்ளை தனியாக இண்டிவிஜுவலாக போய் தனியாக போய் சாங் மாதிரி எடுப்பாங்க, படத்தை சாங் மாதிரி காமிக்கணும்னா சொல்லுங்க. கண்டிப்பாக நான் போய் எடுத்து உங்களுக்கு எடுத்துறேன். அதே மாதிரி நம்ம கிம்புல் வாடகைக்கு இருக்கு, கேமரா 3100 இருக்கு, கிம்புல் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் ஸ்டாண்டு வேணாலும் எனக்கு ட்ரை பண்ணலாம இருப்பாங்க, ட்ரை பண்ண இந்த வாடகை எடுத்துட்டு போங்க. என்னென்ன வாடகை இருக்கு அப்படிங்கிறத வந்து ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது தெளிவாக வீடியோ நான் உள்ள போகும்போது கண்டிப்பா நீங்க எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இது எல்லாமே என் பொருளோட உங்க பொருள்னு சொல்லலாம். நீங்க இல்லை நான் இல்லைன்னு சொல்றேன். அடிக்கடி நான் சொல்லக்கூட வார்த்தை இது நம்ம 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 காரைக்கால் ஓகேவா. அதனால நம்ம காரைக்கால் நம்ம மக்கள் அப்படிங்கும் போது நீங்க நிறைய வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க இல்லைன்னா நான் இல்லை ஓகேவா. அதனால நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய ஒர்க் வந்துகிட்டு இருக்கு, நிறைய கொடுத்துட்டு இருக்கீங்க, மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் இல்லாம எனக்கு மெயினா வந்து அந்த மாங்கனி கோயில் திருவிழா தலைவர்கள் அனைத்து தலைவருமே நடத்தக்கூடிய தலைவர் அனைவருக்கும் நான் நன்றி வச்சுக்கிறேன். அவங்களுக்கு வந்து லைவ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அது தனி வீடியோவா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், லைவ் கொடுக்குறாங்க. அதுக்கு எனக்கு ஸ்பான்சர் தேவைப்படுது. ஒரு 3 கடை கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் பத்தி நான் அப்புறமேல பேசுறேன் உங்கள்கிட்ட ஓகேவா. ஓகே, அதுமாதிரி இன்னொரு டாபிக்கும் இருக்கு. அந்த 2 டாபிக் சேர்த்து பாருங்கன்னு தெரியல, ஏன்னா நம்ம இப்பயே சொல்லிடுறேன்னே. எங்க ஊர் நறுவில வந்து கந்தூரி விழா வருது. அந்த விழால வந்து நான் சொந்தமா அது ஸ்பான்சர் வராங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. இன்னைக்கு தான் முடிவு எடுத்தேன், ஒரு கச்சேரி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன், இஸ்லாமிய கச்சேரி. கண்டிப்பா அந்த கச்சேரியில வந்து நான் பாட இன்ட்ரெஸ்ட் இருக்கு. யாரு பாட வரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஷாக்கிங்கா இருக்கும். அவங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் ஒரு 2 பாட்டு பாடுவேன் ஓகே, அவ்வளவுதான். அதுக்கும் வந்து நீங்க எல்லாம் நான் இல்லை, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம ஸ்டூடியோக்கு வந்து நிறைய ஒர்க் கொடுங்க. ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஜென்யூலா ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பா நான் வீடியோஸ் போடுறேன். நம்ம ஸ்டூடியோல வந்து ஒரு பிக் ஆஃபர் ஒன்று போறோம். 1 மந்த் ஸ்டூடியோ ரிப்பன் வச்சு விஐபி வந்து வெட்டும் போது நம்ம பிளே ஸ்டேஷனும் வச்சிருக்கேன் ஓகேவா. SF play station, Safin Fameen Safin வந்து பிளே ஸ்டேஷன் வச்சிருக்கேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய உள்ள பசங்க எல்லாமே பட்டணத்தில் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த விழுதூர் இங்கேருந்து வந்து பெருமா கோயில் அங்கெல்லாம் சப்போஸ் கிளாஸ் தெருவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா ஓடுதர இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து லீவில் வந்து கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸில் கர்ணபைக்கை தெருவில் இருக்குது நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். PS play station Zoom, அங்கே தான் என் யூடியூப் சேனல் ஆஃபீஸும் இருக்குது. அங்கே தான் ஆக்டர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஸ்டூடியோ இருக்குது. ஆக்டர்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு ஆரம்பிக்கிறேன். 10 இயக்குனரை உருவாக்குறேன். இது பெரிய சாதனைங்க. கண்டிப்பாக 10 இயக்குனரை வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரே ஆள் நான் தயாரிக்கிறேன்னா அது பெரிய விஷயம். நான் ஹீரோவா இருக்கேன்னு நினைக்காதீங்க, பட் நானும் வளரணுமே ஹீரோவா ஒரு, அதனால தான். ஓகே, கண்டிப்பாக நிறைய பேச நினைக்கிறேன். மற்ற ரெண்டு டாபிக் வந்து என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாபிக் வந்து மெயினாக இந்த டாபிக் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாங்கனி திருவிழா பற்றி நான் பேசுகிறேன். அப்புறம் போல ஹந்திரி.